சுட சுட சுவையான மிளகு வெண்பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 3/4 கப் அரிசிக்கு 1/4 கப் அளவுக்கு பச்சை பருப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கணும். கழுவிக்கிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு 4 டம்ளர் தண்ணி வைக்கணும். தண்ணி வச்சுட்டு அதோட கொஞ்சம் பெருங்காயத்தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு குக்கரில் வேக வச்சிடலாம். பாசிப்பருப்பையும் பச்சரிசியையும் வாரத்தில் ஒரு முறையாவது சேர்த்துக்கணும். அது ரொம்ப ஆரோக்கியமான உணவும் கூட. குக்கரை ஒரு 5லேருந்து 6 விசில் வரட்டும்ன்ட்டு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து இறக்கிட வேண்டியதுதான். அதுக்குள்ளே நாம் இந்த பொங்கலுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம். 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அரை மூடி தேங்காய், தேவையான அளவுக்கு உப்பு, அரை கப் பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை ஃபஸ்ட்டே சேர்க்கக்கூடாது. இந்த தேங்காய் நல்லா அரைப்பட்டதும் பொட்டுக்கடலையை சேர்த்து அரைச்சா சுவையான தேங்காய் சட்னி ரெடி. நான் எப்போவுமே பொங்கலில் இஞ்சி சேர்க்க மாட்டேன், அதனால் சட்னியில் சேர்த்துருவேன். இஞ்சியை பொங்கலில் சேர்த்தா பிள்ளைங்க எடுத்து போட்டுருவாங்க, அதுவே சட்னியில் சேர்த்தா அவங்களால எடுத்து போட முடியாது. குக்கரும் விசில் அடிச்சிருச்சு. வாங்க தாளிச்சிடலாம். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் நெய் விட்டு ஒரு 10 முந்திரி பருப்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரித்து அதோடு சேர்த்துடலாம். பொரிச்சதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டிங்கன்னா பொங்கல் கம கமன்னு இருக்கும். அந்த நெய் வாசனைக்கு இன்னும் 2 கரண்டி சேர்த்து சாப்பிடுவாங்க. சுவையான மிளகு வெண்பொங்கல் ரெடி. சட்னியோடு சேர்த்து இந்த வெண்பொங்கலை சாப்பிட்றப்ப அது சுவையே தனி தான் போங்க. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு சந்திக்கலாம்.